போன வாரம் புதுக்கோட்டையில மறைந்த கம்பன் கழக தலைவர் சம்பத்குமார் அவர்களோட படத்திறப்பு விழா நடந்துச்சு. புதுக்கோட்டை சேர்ந்த பெரும் தொழிலதிபர்கள், மருத்துவர்கள், நீதிபதிகள் எல்லாம் நிறைய பல துறைகளை சேர்ந்த அனைத்து கலைஞர்களும் கலந்துக்கிட்டாங்க. நாங்களும் போயிருந்தோம். என் பக்கத்துல வந்து புதுக்கோட்டையோட ஒரு பிரபல மருத்துவர் ஐயா உட்காந்துருந்தாங்க. இந்த பக்கம் ஒரு வழக்கறிஞர் உட்காந்துருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நடந்த நிகழ்ச்சியில அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த மொபைல் அழைப்பும் வரல. எனக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு மொபைல் அழைப்பு வந்துச்சு. இத்தனைக்கும் அவங்க வந்து ஆப்பிள் ஐபோன் வச்சிருந்தாங்க. வழக்கறிஞர் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புல சாம்சங் ஃபோன் வச்சிருந்தாங்க. ரெண்டு பேருக்கு எந்த ஃபோனும் வரல. எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு அழைப்புகளுக்கு மேல வந்துச்சு. கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஆன வழக்கறிஞர் வந்து அப்படியே ஒரு ஒரு லுக் என்னை விட்டார். எனக்கு ஒரு ஃபோன் வரும்போது வந்து கௌசிக்கிட்ட சொன்னேன், இப்படி அவங்களுக்கெல்லாம் ஃபோனே வரல, எனக்கு அவ்வளோ ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கௌசி சொல்லுச்சு, நிறைகுடம் என்னைக்கும் தழும்பாது, அரைக்குடம் ஆடிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்ச்சு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.